ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக வந்து வேலை அமைப்பு வந்து அமையறதில்லை. எங்கே போனாலுமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால் வேலையை விட்டுட்டு வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துடுது. இதுக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து என்ன காரணம், இவங்களுக்கு வந்து எப்போ நிரந்தரமான வேலை வந்து அமையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர் வந்து பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், ராசி வந்து பார்த்திங்கனாலும் மிதுன ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். மிதுன லக்னம், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதாவது லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். இது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. வளர்பிறை சந்திரனாக இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு. தேய்பிறை சந்திரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை ஆகிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதும் வந்து ஒரு நல்ல அமைப்பு. என்னதான் யோகமான அமைப்புகள் இருந்தாலுமே தசாபுத்திகள் தான் வந்து சம்பவங்களை வந்து தீர்மானிக்கும். இப்போ ஜாதகருக்கு என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணுறது வந்து தசாபுத்திகள் தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து சந்திரனும் சுக்கிரனும் வந்து இணையக்கூடாது. சந்திரனும் சுக்கிரனும் வந்து இணைஞ்சாங்கன்னா அதாவது பண இழப்பு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா சுக்கிரனுடைய காரகம் கெட்டுரும், சந்திரனுடைய காரகம் வந்து கெட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பணம் அப்படின்னா சந்திரன் வந்து இழப்பு. அப்போ பண இழப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருடைய மனைவிக்குமே அவங்க அம்மாவுக்கும், அதாவது மாமியா மருமக வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். பெண்கள்னால பிரச்சனைகளை வந்து நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக வந்து இருக்குது. திருமணம் முடித்து தனியாக இருக்கிறதா வந்து இவங்களுக்கு சிறப்பு. சரி, இப்போ வந்து என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், சனி திசையில் செவ்வாய் புத்தி. இந்த சனி திசையில் செவ்வாய் புத்தி இல்லை செவ்வாய் திசையில் சனி புத்தி நடந்ததுன்னா கடுமையான மோசமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா எங்கே வேலைக்கு போனாலுமே வந்து இவருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனால, ஏதோ ஒரு சண்டைனாலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால இவருக்கு வந்து வேலை வந்து சரியாக அமையாமல் அங்கே வேலையை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, யார்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட் பண்ணி தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருது. இப்போ சனி திசை, சனி வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குருவோட செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே இந்த சனிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் செவ்வாய்க்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதும் வந்து ஒரு மோசமான அமைப்பு. இதை வந்து சஷ்டாசக அமைப்புன்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி சஷ்டாசகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகங்கள் வந்து செவ்வாய்க்கும் சனிக்கும் வந்து சுத்தமாக ஆகாது. ரெண்டுமே வந்து கடுமையான பகைக்கோள்கள். இவங்க வந்து சஷ்டாசகமாக இருக்கிறது வந்து எச்ச பகைத்தன்மையை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
அதாவது ஆறு எட்டாக வந்ததுனால கடுமையான ஒரு எதிர்த்தன்மையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படிங்கும்போது இந்த சனி திசையில் இந்த செவ்வாய் புத்தி வந்து முடிகிற வரைக்கும் ஜாதகருக்கு வந்து சரியான பலன்கள் வந்து நடக்காது. ஒரு நல்ல வேலை வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து இந்த செவ்வாய் புத்தி முடிஞ்சால் தான் வந்து ஏற்படும். இதில் வந்து அந்த செவ்வாய் வந்து குருவோடு சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் கெடு பலன்கள் வந்து கம்மியாக இருக்கும். இல்லைன்னா கடுமையான மோசமான பலன்களை வந்து இந்த செவ்வாய் வந்து ஏற்படுத்துவார். இன்னொன்று, மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு செவ்வாயுடைய தசாபுத்திகள் வர்றது வந்து ரொம்ப ஒரு மோசமான பலனை வந்து ஏற்படுத்தும். அதில் வந்து இந்த சஷ்டாசகமாக இருக்கிறது வந்து கடுமையான ஒரு மோசமான அமைப்பு. அதனால தான் ஜாதகருக்கு வந்து சுத்தமாக வேலை இல்லாத அமைப்பு, பொருளாதாரம் வந்து கடுமையான ஒரு சிக்கலை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுதான் எவ்வளோ பெரிய ஒரு யோகமான ஜாதகமாக இருந்தாலுமே தசாபுத்திகள் வந்து நல்லா வரலினா அது எவ்வளவு தான் திறமையான ஆளாக இருந்தாலுமே வந்து கடுமையான ஒரு பின்னடைவான பலன்களை வந்து அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.